எனதருமை சக்தி சக்தர்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நமது வாழ்வியல் கல்வியில் காண இருக்கும் தலைப்பு சிட்டுக்குருவிக்கு தேவை சில நெல்மணிகளே. மெய்யழகன் என்ற நபர் ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்து வராரு. இவருக்கு தினமும் காலையில் எழுந்தோன்னே ஒரு கைப்பிடி அளவு நெல்மணிகளை தனது சட்டை பைக்குள்ளே எடுத்துக்கிட்டு நடைப்பயிற்சி செய்கிற பழக்கம் இருக்குது. இப்படி இவர் தினமும் நடைப்பயிற்சி மேற்கொண்ட பிறகு சிறிது நேரம் இளைப்பாற ஒரு மரத்திற்கு கீழே அமர்வதுண்டு. அப்படி இவர் அமரும் போதெல்லாம் தான் கொண்டு வந்த நெல்மணிகளை அந்த மரத்துக்கு பக்கத்தில் போடுற பழக்கத்தையும் வச்சிருந்தார். இப்படியே நாட்கள் செல்லுது. ஒரு நாள் எப்போதும் போல தனது அன்றாட நடைப்பயிற்சியை முடிச்சிட்டு வந்து மெய்யழகன் அந்த மரத்துக்கு கீழே உட்காரும்போது ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து இவர் பக்கத்தில் உட்காருது. இவர் அந்த சிட்டுக்குருவியை தொடலாம்னு முயற்சி செய்யும்போது உடனே அது பறந்து போயிடுது. சில நாட்கள் கடந்து போக தன் மேலே கூட கை வைக்க விடாமல் பறந்து போன அதே சிட்டுக்குருவி மெய்யழகன் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுது. இப்போ அந்த சிட்டுக்குருவி மெய்யழகன் பக்கத்தில் இல்லை, அவரோட தோள்கள் மேலேயே உட்கார ஆரம்பிச்சிட்டு. இந்த சிட்டுக்குருவி இப்படி அவரோட நெருங்கிய நண்பராக மாறணும்னு எப்போதும் இவர் நடைப்பயிற்சி செய்ய போகிறப்ப கொண்டு போகிற நெல்மணிகளை விட்டுட்டு அவர் சாப்பிடுகின்ற பழ வகைகளை அந்த சிட்டுக்குருவிக்கும் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சிட்டுக்குருவி இப்போது அவரோட நண்பராயிடுச்சு. எப்படி என்னோட நண்பன் வெறும் நெல்மணிகளை உண்ணலாம், அவனும் என்னை போலவே எவ்வித பாகுபாடுமின்றி நான் உண்ணும் அதே பழங்களை அவனும் சாப்பிட வேண்டும் என்று எண்ணி எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த சிட்டுக்குருவியும் இவர் தினமும் கொண்டு போகிற பழங்களை சாப்பிட்ருக்கு. இப்படியே நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் மெய்யழகன் தான் சாப்பிட்ட பலாப்பழத்தினை அந்த சிட்டுக்குருவிக்கு எடுத்துட்டு போறாரு. ஆனால் இந்த தடவை சிட்டுக்குருவி அவர் கொண்டு வந்த பலாப்பழத்தினை சாப்பிடவே இல்லை. காரணம், அவர் கொடுத்தது பலாச்சொலையை அல்ல, முழு பலாப்பழத்தையும். அந்த குருவியால் ஒரு பலாச்சொலையையே முழுமையாக சாப்பிட முடியாது. இவர் முழு பலாப்பழத்தையே கொடுத்துருக்காரு. எப்படி அதால் சாப்பிட முடியும்? ஏன் நம்மால் கூட முழு பழத்தையும் சாப்பிட முடியாது. அப்படியே அந்த சிட்டுக்குருவி கொஞ்சமாக பலாசுளையை சாப்பிடுனாலும் அட்லீஸ்ட் முட்கள் போன்ற அமைப்பினை கொண்ட அப்பழத்தினது மேல் தோலினையாவது நாம் அகற்றி கொடுக்க வேண்டும் இல்லையா? இது தெரியாத நம்ம மெய்யழகன் தான் ஆசையாக கொண்டு வந்த பலாப்பழத்தினை தனது நண்பனான சிட்டுக்குருவி சாப்பிடலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எப்படிப்பட்ட புலம்பல்னா, தன்னுடைய அன்றாட பணிகளை கூட ஒழுங்காக செய்யாமலும், ஏன் தனது வீட்டை விட்டு கூட வெளியே வராமலும் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மெய்யழகன் போல தான் நாம் எல்லாரும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் மீட் பண்ணுற சில மனிதர்களையும் தப்பாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம கூட ஒருத்தவங்க நெருங்கி பழகுறாங்கன்றதாலேயோ இல்லை நமக்கு பிடிச்சவங்கன்றதாலேயோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை பற்றி, அதாவது நாம் கடந்து வந்த நமது வாழ்வியல் பயணத்தினது கசப்பான உண்மைகளினை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். ஆரம்ப காலத்தில் நாம் கூறும் பல கருத்துகளினை புரிந்து கொண்டு மனதளவில் நமக்கு தைரியம் கொடுத்து தேற்றும் அவர்களே ஒரு கட்டத்தில் முழுமையாக நம்மை பற்றி தெரிந்த பிறகு அவர்களால் முழுமையாக நம்மை ஏற்றுக்கொள்ள முடிவதுமில்லை, அதே சமயம் நம்மை எப்படி கையாள்வது என்றும் புரியாமல் திணறி விடுகிறார்கள்.
சிட்டுக்குருவியின் கண்களுக்கு எப்படி இனிப்பு நிறைந்த பலாப்பழம் முட்கள் நிறைந்த ஒரு பழமாகவும் மற்றும் தனது உருவத்தை விட பன்மடங்கு பெரிதான உருவமாகவும் தென்பட்டதோ, அதே போன்றே நாம் கூறி வந்த நமது ஒவ்வொரு அனுபவமும் நாட்கள் செல்ல செல்ல ஒன்றாக சேர்ந்து முட்கள் நிறைந்த பெரிய காட்டினை போன்ற ஒரு பிம்பம் அவர்களுக்கு நம்மீது ஏற்பட்டு விடுகின்றது. ஏன் சிலர் நம்மை விட்டு விலகியே ஓடிவிடுவார்கள். ஆகவே நாம் அனைவரிடமும் நமது வாழ்வியல் பாதைகளினது அனுபவங்களினை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. சில நபர்களுக்கு ஓரிரு நெல்மணிகள் போன்ற நம்முடைய கனிவான வார்த்தைகளே போதுமானதாக இருக்கலாம். ஆகவே எனதருமையான சக்தி சக்தர்களே, காலத்தினது பயணத்தில் நாம் பல மனிதர்களை சந்திக்கின்றோம். அப்படி நாம் சந்திக்கின்ற அனைத்து மனிதர்களும் நம்மை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய எந்த கட்டாயமும் இல்லை, அதே போன்று அவசியமும் இல்லை. எந்தெந்த மனிதர்களிடம் எந்தெந்த விஷயங்களை சொல்ல வேண்டும் மற்றும் சொல்லக்கூடாது என்பதை சற்று கூர்ந்து ஆராய்ந்து தெளிந்த பின் சொல்லுங்கள். ஏனெனில் சிட்டுக்குருவிக்கு தேவை சில நெல்மணிகளே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பே சிவம்.